சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார், நான் DKV Rajas YouTube channel.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஐயாவோட பேசணுன்ட்டு, அதாவது தலைமை பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா கண்ணுசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் ஐயா. எப்படி இருக்கீங்க? எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருக்கு.
எலெக்ஷன்ங்கிறது ஒரு அது பார்த்து நம்மளுடைய ஒர்க் வந்து பட்டியல் வெளியேற்றம்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. அது சம்பந்தமாக தான் தங்களோட உரையாடணும் அப்படின்ட்டு உங்களோட அனுமதியோட பதிவு செஞ்சு கொஞ்சம்
தாராளமா தாராளமாங்க.
நிச்சயமா ஐயா. எப்படி இருக்கு தங்களுடைய ஏற்கனவே பட்டியல் மாற்ற ஒரு திட்டம் ஒண்ணு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது, அதோட தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கு? அது மீண்டும் உயிர் பெற வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா. ஏன் அப்படி உங்களுக்கு ஒரு டவுட்டு? அதாவது பிரகடன கூட்டம் கடந்த தேர்தலுக்கு முன்பாக நம்ம மதுரையில் இது பண்ணியிருந்தோம். எல்லா வேலையும் செஞ்சிட்டோம், விளம்பரம் எல்லாம்.
ஆமா
அந்த சூழ்நிலையில நம்மளுடைய சமூக போராளி ராமர் பாண்டியன் இறந்ததுனாலையும், அந்த சேம் டைம் வந்து பாச ராஜேந்திரன் அவர் இறந்துட்டாரு. அவங்களுக்கு ஒரு விசுவாசமா நன்றி தெரிவிக்கணுங்கிறதுக்காக, அனுதாபம் தெரிவிக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த பிரகடன கூட்டத்தை ஒத்தி வச்சோம்.
நிச்சயமா
அதுக்கு பிறகு உடனே வந்து தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வந்ததுக்கு பிறகு, ஆமா, தேர்தல் வந்ததுக்கு பிறகு அந்த கூட்டம் நடத்த முடியாது.
தேர்தலும் ஒரு தடையா இருந்தது.
ஆகவே அந்த கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டது தவிர தள்ளி வைக்கல, கேன்சல் பண்ணல. அந்த கூட்டத்தை, பிரகடன கூட்டத்தை இப்ப இந்த தேர்தல் ரிசல்ட் முடிஞ்ச உடனே ஜூலை மாதத்துல ஜூலை மிடில் வந்து பிரகடன கூட்டம் 2024 முதல் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதனுடைய பணியாக இப்ப தேர்தல் முடிஞ்ச தேர்தலிலே வந்து மக்களை சந்திக்கும் போதெல்லாம் பட்டியல் வேற்றம் வேண்டும் என்று, பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பிஜேபிக்கு வாக்களியுங்க. ஏற்கனவே பெயர் மாற்றம் செய்து கொடுத்தாங்க, அந்த நன்றி கடனுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நான் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி தான் மக்கள் மத்தியில நான் வந்து நிறைய பேசிட்டு வந்தேன். அதே மாதிரி அதனால இந்த நம்மளுடைய வேண்டுதலை ஏற்று பாரதிய ஜனதாவுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு முதல் கண்ணினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், 70 ஆண்டு காலமாக நம்மளுடைய பிரச்சனையை யாரும் கையில் எடுக்காத சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி செய்தது. இப்பொழுது தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கையை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி செய்து கொடுக்கும். அதற்குண்டான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அதாவது ஐயா, இப்ப இன்னும் ஒரு விஷயம் சொன்னீங்க பத்தியில, அதாவது தேர்தல்ல வாக்களித்த பாஜகவுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில வாக்களித்தவர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க,
உறுதியா நம்புறீங்களா? இத்தனை சதவீத வாக்கு இதுக்காக விழுந்திருக்கும் அப்படின்ற ஏதாவது ஒரு இது சொல்ல முடியுமா உங்களால உறுதியா?
மோர் தென் 70% தேவேந்திர மக்கள் எல்லா தொகுதிகளைங்க, எல்லா தொகுதியிலையும் பாரதிய ஜனதாவுக்கு நம்ம மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதை வந்து பாரதிய ஜனதா கட்சியின் உள்ள தலைமைகள் முதல் கொண்டு உணர்ந்து விட்டது அப்படிங்கிறது நன்கு வெளிச்சமானது. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
அதாவது பட்டியல் வெளியேற்றம் குறித்த தேர்தல் அறிக்கை பாஜகவுடைய மாநில தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்று முன்னாடி நீங்க ஒரு காணொலியில இதே DKV Rajas மீடியாவுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. அது இடம்பெறவில்லை. குறிப்பாக மதுரை பாஜக வேட்பாளர் மரியாதைக்குரிய ராம சீனிவாசன் அவர்கள் மட்டுமே தொகுதியில், அவருடைய தொகுதியில் மட்டுமே இந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தார். மற்றபடி அது இடம்பெறவில்லை. அதை தாங்கள் எப்படியா பாக்குறீங்க?
இதை நான் ஏற்கனவே சொன்னதுதான் சொல்றேங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த பொதுச் செயலாளர் கடந்த 2012 தேவேந்திர குல வேளாளர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து பெயர் மாற்றத்துக்கு உறுதுணையாக இருந்த ராம சீனிவாசன் கட்சி தலைமை தேர்தல் அறிக்கையில கொண்டு வரதோ இல்லையோ, அவரு இந்த இஷ்யூவை வந்து அவருடைய தொகுதியில கொண்டு வருவார்னு சொன்ன அதே மாதிரி கொண்டாந்தாங்க. அதே மாதிரி நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில அது கொண்டு வராட்டினாலும் ஏன்னா இப்ப ஏற்கனவே பெயர் மாற்றத்துக்கு அவங்களுக்கு அது மாதிரி கொண்டு வரல, ஆனா பெயர் மாற்றம் செஞ்சு முடிச்சாங்க. 2021 தேர்தல் அறிக்கையில வந்து பெயர் மாற்றத்துக்காக அவங்க வந்து எந்த விதமான இது கொடுக்கவே கிடையாது, உத்தரவாதம். ஆனா 2021 தேர்தல் முடிஞ்ச ஒரு வாரத்துல வந்து அவங்க வந்து இப்ப நம்மளுடைய பெயர் மாற்றம் செய்து கொடுத்தாங்க. அதே தான் நானும் முதல்ல ஏற்கனவே உங்கள் மீடியாவிலேயே நான் சொல்லியிருக்கிறேன், அவர்கள் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தேர்தல் முடிந்த பிறகு பட்டியல் வெளியேற்றத்துக்கு உண்டான பணிகளை செய்வார்கள் என்பது நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதனுடைய நிலைப்பாடு இப்பொழுது தேர்தல் களத்திலே செல்லும் போது மாநில தலைமை தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் தேர்தலில் சொல்லிட்டார். அதாவது தேர்தல் முடிந்த பிறகு தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் ஆவண செய்வோம் என்று அவருடைய பேட்டி கொடுத்திருக்காரு. அதே போல தேர்தல் முடிந்த பிறகு திரு அண்ணாமலை அவர்கள் தெல்ல தெளிவாக, அதாவது தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்ட இரு சமூகங்கள், ஒன்று முத்தரையர் சமுதாயம், மற்றொன்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். இந்த சமுதாயத்தை அரசியல் ஆளுமை கொண்டு வருவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய நோக்கமாக நாங்கள் பயணம் செய்வோம், அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வோம்னு சொல்லியிருக்காரு. அந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. தினத்தந்தியில் அவர் பேட்டி கொடுத்த போது அது சொல்லியிருக்காங்க. அது எல்லாருமே மக்கள் பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு போன் பண்ணாங்க. அதனால நிச்சயமாக இந்த தேர்தல் முடிஞ்சு ஆட்சி மோடி மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் பதவியேற்ற பிறகு இதற்குண்டான பணிகள் சீனிவாசன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையும் இணைந்து இப்பொழுது ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். நான் கேட்ட பொழுது சொன்னார், ரைட் டைம்ல அந்த கோரிக்கை, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்று சொன்னாரு. அந்த ரைட் டைம் எப்பன்னு நீங்க கேட்ட போது கூட அது எனக்கு அது தெரியல. அவர் ரைட் டைம் சொல்லியிருக்காரு. இப்ப அந்த ரைட் டைம் அவருக்கு வந்திருக்கு. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நிச்சயமாக பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுப்பார்கள். அவர் செய்து கொடுப்பார்கள் என்பதற்கு நாம சும்மா இருக்க முடியாதுங்கிறத. அதனால மக்களுடைய எழுச்சியை இனி இந்த நான் 500 பேரை 600 பேரை வச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்றது போராட்டம் பண்றதெல்லாம் வேஸ்ட். இப்பொழுது நம் மக்கள் மத்தியில கிராமம் தோறும் நாங்கள் சென்று கிராம வயசா மக்களை நாங்கள் ஒன்று திரட்டிட்டு இருக்கோம். மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள்ட்ட நாங்கள் நம்மளுடைய கோரிக்கை பற்றி எடுத்து சொல்லி வந்துட்டு இருக்கோம். நிச்சயமாக தேர்தல் முடிந்து ஆட்சி பீடம் ஏறிய பிறகு நிச்சயமாக பட்டியல் வெளியேற்றத்துக்கு உண்டான பிரகடன கூட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள நம்மளுடைய தேவேந்திரகுல இளைஞர் பெருமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமா நிச்சயமாயா, வாழ்த்துக்கள். அதே போல தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் கள நிலவரம் எப்படியா, கருத்து கணிப்பு எப்படியா இருக்கு, வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
அதாவது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், 50-50 வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னேன். ஆனா இப்பயும் நான் சொல்றேன், ஏறக்குறைய 5 தொகுதியிலிருந்து 10 தொகுதியிலும் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதில் கள நிலவரங்கள் சொல்லுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வந்து ஒரு மௌன புரட்சி பண்ணாங்க. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அரசியல் ரீதியா. அதே மாதிரி டெல்லியில வந்து இந்த தேர்தல் வந்து டெல்லியில வந்து பிரதம மந்திரிக்கு டெல்லி ஆட்சி பண்ணுவதற்கு, இந்தியாவை ஆட்சி பண்ணுவதற்கு உண்டான தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். ஆகவே மக்கள் புரிந்து கொண்டாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில யாரு பிரைம் மினிஸ்டர்னு சொல்ல முடியல, இதுவரையிலும் சொல்ல முடியல. அப்புறம் இடையில வந்து சொன்னாங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி. இதையெல்லாம் மக்கள் ஏற்கனவே புரிந்து கொண்டு நிலையான ஆட்சி வர வேண்டும் என்ற எண்ணத்தினால ஒரு மௌன புரட்சி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் மௌன புரட்சி நடந்தது. மாற்றங்களை இன்னைக்கு பெரும் மாற்றத்தை கொண்டு வரணும்னு எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி மௌனமான முறையில, அமைதியான முறையில ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்பி வாக்களித்திருக்கார்கள். அதை வைத்து நாங்கள் எங்களுடைய கள நிலவரங்களை சொல்கின்றோம். நிச்சயமாக 5 தொகுதியிலிருந்து 10 தொகுதிக்குள் பிஜேபி வெற்றி பெறும். அதில் எல்லளவு மாற்றம் கிடையாது.
குறிப்பாக
அப்படி அதாவது இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் பாரதிய ஜனதா கட்சி லாஸ் எதுவுமே கிடையாது. காரணம், ஏற்கனவே இருந்த தொகுதியை இழந்தாதான் அவங்களுக்கு லாஸ். அவங்களுக்கு ஒரு தொகுதி ஜெயிச்சாலும் லாபம் தான். அதனால வந்து இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவுக்கு வெற்றி தான்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது பாரதிய ஜனதா கட்சியில பாத்தீங்கன்னா, அதாவது தேர்தல் முடிவுக்கு பின் தேர்தல் முடிவுக்கு பின் பாஜகவின் அதாவது கூண்டோடு மாற்றப்படுவார்கள் நிர்வாகிகள் அப்படின்ற ஒரு நிலைமை நடந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன காரணம் ஐயா?
இல்ல, நிச்சயமா அதை செய்யணுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே மாண்புமிகு பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் ஒரிஜினல் பாரதிய ஜனதா கட்சி 20% தான் இருக்குது, மீதி எல்லாமே டிஎம்கே டீம், திராவிட கட்சியினுடைய பி டீமா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கிற தொண்டர்களை மதிக்கவில்லை. மாவட்ட தலைவர்கள் சொல்லிட்டு மாவட்ட பொறுப்பு அது மாதிரி மாநில பொறுப்புல இருக்கிறவங்க கீழே உள்ளவங்களை மதிக்காதனால இதை வந்து தலைமை உற்று கவனித்து இப்பொழுது ஒட்டுமொத்தமாக இதை களை எடுக்க வேண்டும் என்று பரவலாக பேசப்படுகிறது. நானும் அதை பார்த்தேன். நானும் சில போன தொகுதிகளை எல்லாம் பார்த்த பொழுது மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கீழுள்ள மக்களை போய் நேரடியாக சந்திக்கவும் இல்லை. கீழே உள்ள தொண்டர்களை பூத்து கமிட்டி எப்ப ஒரு கட்சியில வந்து பூத்து கமிட்டி எப்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த பூத்து கமிட்டியை சரியானபடி வேலை செய்ய வச்சாதான் அவன் தலைமை. அந்த நிலையை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் அல்லங்க, திராவிட கட்சி திமுகவிலையும் இந்த மாதிரி குளறுபடிகள் ஏகப்பட்டது இருந்தது. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இந்த குளறுபடிகள் இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த தேர்தலில் நடந்ததை பார்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சி தெள்ள தெளிவான ஒரு முடிவெடுத்து யார் யாரு சரியா பணி செய்யலையோ அவர்களை எல்லாம் மாற்றம் செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறது.
அதாவது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பணப்புழக்கம் ஏதாவது இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறீர்களா?
அது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் பணம் வந்து கொடுத்து ஓட்டு வாங்குறதுல ஒரு பாலிசி இருக்குது. அதையும் தாண்டி சில வேட்பாளர்கள், திராவிட கட்சியிலிருந்து வந்த சில வேட்பாளர்கள் அவங்க பழக்க தோஷத்தை மாற்ற முடியாது, அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை பணத்துக்காக ஓட்டு போட்ட மக்கள் என்பது மிகவும் குறைவு. காரணம், பணம் யார் கொடுத்தாலும் வாங்கியிருக்கலாம், வாங்காமல் இருக்கலாம். ஆனா ஒரு மாற்றம் வேணுங்கிறத மக்கள் தெளிவா இருந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. அது ஒரு தமிழ்நாட்டுல நம்ம மக்கள் மத்தியில ஒரு சிறப்பான ஒரு இது. அதாவது ஒரு மாற்றம் வேண்டும் அப்படிங்கறத. 500 ரூபாய் காசை வாங்கியாச்சுன்னா 5 வருஷத்துக்கு அடிமையா இருக்கிறத விட நம்ம மனசனா இருக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா மக்கள் இருந்தாங்க. அதனால வந்து பணம் வந்து இந்த கட்சி கொடுத்தது அந்த கட்சி கொடுத்தது அப்படிங்கறதெல்லாம் விட அது எப்பயும் நடக்கிறது, அது நடந்துகிட்டு தான் இருக்கும். வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா வாங்கினாலும் கூட அவங்க இந்த தடவை வேற மாதிரி சிந்தனையில அவங்க வாக்களித்திருக்காங்க. இதுதான் யதார்த்தமானது.
குறிப்பாக திருவள்ளூர் தொகுதி மற்றும் தென்காசி தொகுதி அதே போல நாகை பாராளுமன்ற தொகுதி. இந்த 3 இடங்களிலும் பாஜக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து சீட்டு கொடுத்திருந்தாங்க. தனித்துவமான கேள்வி இது. இது அவங்களுக்கு 3 பேருக்கும் எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது?
3 பேருக்குமே வந்து வெற்றி வாய்ப்பு. நான் வந்து 2 தொகுதியில் மட்டும் நான் களமாடினேன். ஒன்று மதுரை பேராசிரியர் சீனிவாசனுக்காக, அவருக்கு நன்றி கடனுக்காக அந்த தொகுதியில் நான் களமாடினேன். மக்கள் ரொம்ப ஆர்வமாக சீனிவாசன் தான் வர வேண்டும் என்று அரசு ஊழியரிலிருந்து கீழ்மட்டத்தில் இருக்கிற விவசாய தொழிலாளர்கள் முதற்கொண்டு ஒரு மாற்றத்தை விரும்பி சீனிவாசனுக்கு வாக்களித்திருக்காங்க. ஒன்னு. தென்காசியை பொறுத்த மட்டிலும் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிகள் வந்து போட்டிட்டு இருந்தாலும் அதுலயும் வந்து இது கலப்பு, இது ஒரிஜினலு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாக்களிச்சிருக்கிறதாக எனக்கு தகவல் வந்ததுங்க. நான் ஆக தென்காசி நான் போகல. ஆனால் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக ஓட்டு அங்க வந்து நிறைய விழுந்திருக்குதுங்க. ஆகவே அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அருமை சகோதரர் மரியாதைக்குரிய ஒரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு 90% இருக்கின்றது. அதே போன்று திருவள்ளூர்ல வந்து அருமை தம்பி பாலகணபதிக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதை பொறுத்த மட்டிலும் இந்த நாகப்பட்டினத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஃபைட்டிங்ல தான் இருக்குது, டையில. அதனால வந்து என்னன்னா இந்த 3 தொகுதியில 2 வெற்றி பெறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா மக்களுடைய மனநிலையை நாங்கள் தேர்தலுக்கு முன்பாகவும் தேர்தலுக்கு பின்பு நாங்கள் பார்த்த வரையிலும் இந்த 3 பாராளுமன்ற தொகுதியில தென்காசி அண்ட் திருவள்ளூர் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. நான் இடையில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏஜி ரமேஷ் அவர்களுக்கும் நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் தகவல் வந்திருக்குதுங்க. சீனிவாசனுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டது இந்த 4 தொகுதி.
மொத்தம் நிச்சயமா நிச்சயமா ஐயா, உங்களுடைய தகவலுக்கு நன்றி. இன்னொரு புறம், அதாவது ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது, ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாரத பிரதமராக யாரை முன்னிறுத்துவார்கள் ஐயா?
அவங்களே சொல்லிட்டாங்க, இந்தியா கூட்டணியிலே மீட்டிங்ல போட்டு சொல்லியிருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர்னு. என்ன ஃபர்ஸ்ட் சரத்பவார், மம்தா பானர்ஜி,
சொல்லுங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு 5 வருஷத்துக்கு 5 பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி இருக்கிறாங்க. இது பேப்பர்ல வந்த செய்தியை சொல்றேங்க. நிலையான பிரதமர் யாரும் அங்கு இந்தியா கூட்டணியில இல்ல. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் மோடிஜி அவர்கள் பிரதமராக மறுபடியும் பதவியேற்பார்.
அதே போல தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வாக்கு செலுத்தப்பட்ட வாக்கு பெட்டி இருக்கும் அந்த இடத்தில் ஒரே நேரத்தில் அங்கு இருந்த அனைத்து சிசிடிவிகளும் இயங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. அது என்ன காரணம்? எதற்காக ஐயா? அது
இது எல்லாம் மாநில அரசினுடைய கண்ட்ரோல் இருக்குதுங்க. சிசிடிவி அந்த டிவிலாம் அவர்கள் எது வேணுமாலும் செய்வாங்க. என்ன
யாருக்கு சாதக பாதகமாக இது இருக்கும்? அது
நீங்க மாநில அரசை பொறுத்த மட்டும் ஆளுங்கட்சி இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாதகமா தான் செய்வாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஜான் பாண்டி வெற்றி பெறாருங்க, அதுல மாற்றம் கிடையாதுங்க.
நிச்சயமா நிச்சயமா ஐயா.
ஆமா, இது எல்லா தொகுதியிலையும் இந்த மாதிரி வந்து ஓட்டு வந்து நிறைய பேருக்கு ஓட்டு கிடையாது.
தங்களுடைய
குறிப்பா கோயம்புத்தூர்ல 1 லட்சம் பேருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலைக்கு எதிரான ஒரு செயல்பாடு இது யார் செஞ்சிருப்பா இல்லைங்களா? தமிழ்நாட்டுல யார் இதை செஞ்சிருக்க முடியும்? அதனால வந்து எவ்வளவோ அவங்க வெற்றி, அதாவது இது எல்லா அரசியல் கட்சிக்கு உண்டான யுக்தி தான். தான் வெற்றி அடையணும்னா எதை வேணுமாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வருவாங்க. அதே தான் வந்து இந்த முறை வந்து நிறைய பேருக்கு ஓட்டு இல்லைங்க. அதனால வந்து பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து சிசிடிவி கேமரா ஆஃப் பண்றது, பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்குது. சில தொகுதிகள்ல ஏதோ ஒரு ஊர்ல வந்த அந்த சிசி இதவே வந்து மிஷினையே இவிஎம் மிஷினையே வந்து தூக்கி டம்முன்னு போட்டு உடைச்சாங்க. அதெல்லாம் கூட நம்ம வீடியோல பார்த்தோம், டிவியில பார்த்துருக்குறோம். சரி, எது வேணுமாலும் நடக்கும்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. தங்களுடைய தகவலுக்கு மேலான நன்றி. பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் இவ்வளவு நேரம் இந்த பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொடுத்தமைக்கு DKV ராஜாவின் நன்றிகள் ஐயா.
அந்த மக்களுக்காக நான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய உறவுகளுக்கு நான் ஒரு முன்வைக்க வேண்டியது, பட்டியல் வெளியேற்றம் பயணம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
மீண்டும் சொல்லுங்க ஐயா.
அதற்குண்டான பயணத்தை பட்டியல் வெளியேற்ற இயக்கம் கிராமங்கள் தோறும் சென்று கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் தேர்தல் முடிவு, மத்திய அரசு பதவியேற்புக்கு பின் ஜூலை மாதத்தில் பட்டியல் வெளியேற்ற பிரகடன கூட்டம். அது இடம் வந்து நாங்க இந்த மதுரை தான் அப்படிங்கிறது இல்ல, மதுரையா இருக்கலாம், திருச்சியா இருக்கலாம், கரூரா இருக்கலாம், திருநெல்வேலியா இருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல மக்களை, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டங்களில் உள்ள மக்களை திரட்டி பிரகடன கூட்டம் நடத்தப்படும். இதில் எல்லளவு மாற்றம் கிடையாது என்பதை. ஆகவே இந்த பிரகடன பட்டியல் வெளியேற்ற அடைய வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து நம்மளுடைய சமூக அமைப்புகள், உங்களுடைய கொள்கை, கோட்பாடு, லட்சியங்கள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்மளுடைய லட்சியம் பட்டியல் வெளியேற்றம் அடைய வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைய வேண்டும். ஆகவே இப்பொழுதும் அழைக்கின்றேன், அனைத்து சமூக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு முன்வாருங்கள் என்று கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி.
வாழ்த்துக்கள். உங்கள் பயணம் வெற்றி பயணமாக அமைய வாழ்த்துக்கள் ஐயா.
Thank you, thank you very much. நன்றி.
நன்றி.